இப்போ நம்ம வந்து முல்லை நகர் பார்க்க வந்திருக்கோம். நம்ம முல்லை நகர் வந்து நூத்துலாபுரம் இந்த ஏரியா. உங்களுக்கு வத்தலக்குண்டு பெரியகுளம் மதுரை மெயின் ரோடு ஹைவே, உங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலையில் மெயின்லேயே நம்மளுடைய லேண்ட் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக 24 மணி நேரமும் பஸ் வசதி உள்ள நல்ல சூப்பர் ஏரியா. நல்ல சூப்பர் அழகான தார் சாலைகள் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய், நல்ல காற்றோட்டமான பிளேஸு, டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள், சுற்றி வந்து குடியிருப்புகளுக்கு நடுவில் அமையப்பெற்றிருக்கு. நல்ல சூப்பர் பிளேஸுங்க. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்து லேண்ட் வாங்கி வீடு கட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறாங்க. பேங்க் லோன் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல சூப்பர் பிளேஸு. உடனே நீங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். உடனே நீங்கள் கால் பண்ணி சூப்பராக ஒரு லேண்ட் ஒன்று புக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடத்துல நீங்கள் லேண்ட் வாங்கும்போது இதோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு பல மடங்கு கூடும். இப்போவே இதோடைய வேல்யூ கூடிக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் இயர் டபுள் ட்ரிபிள் இந்த மாதிரி ஆகும். பஸ் வசதி நம்ம லேண்டு வாசல்லே 24 மணி நேரமும் பஸ் வசதி உள்ள சூப்பர் ஏரியா, நல்ல கேட்டட் கம்யூனிட்டி. காண்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். நம்ம முல்லை நகரில் நீங்களும் அழகான ஒரு லேண்ட் வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க. சூப்பர் பிளேஸுங்க. நல்லா உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரண்ட் கம்பங்கள், உங்களுக்கு மின்சார வசதியெல்லாம் சூப்பராக, லைட் வசதியெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய், அதே மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள்.